கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி,
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, போடு கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, ஏ அண்ணாச்சி,
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி? நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா ஆரம்பிச்சாச்சு. கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? போடு
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா முடிஞ்சாச்சு. போடு கூத்து பார்க்க, ஐயா கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க கூத்து பார்க்க வந்த கதை என்னாச்சு?
அண்ணாச்சி.
ரெண்டு வரி தான்டா.
அவ்வளவுதானே.
இந்த பாட்டை கேட்டு போய் எல்லாரும் பரிச்சு எழுத போறீங்களா? கிடையாது. கோமாளி வருக பாடல, அவ்வளவுதான். பொம்பளையாலே காணா. ஆமா தாய், அங்கனதான் பேணு வாக்குறதுக்கு நல்ல இடம். அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு போயிரு. ஆம்பளையாள்லாம் நடுவுல உட்காந்துருக்க ஆம்பளையாள்லாம் பேம்பஸ் போட்டு தானே வந்து ஒண்ணுக்கு நெருக்குச்சுன்னா போகவே முடியாது. அங்கனே சட்டியோட இருந்துக்கிட்டு காய போட்டு காலையில போகணே. ஹலோ ஹலோ, இன்னர் வச்சு கொஞ்சம் எக்கோ வைங்க. ஹலோ ஹலோ, எக்கோ வச்சார். ஆ, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உன் மைச்செட்டில் நான் எம்புட்டு நேரம் ஆடி இருக்கேன். தரமான மைச்செட்டு. முகத்துல என்ன அதுக்கு தான் சொன்னேன், இந்தியா போருக்கு போகாத போகாதேன்னு. ஹலோ ஹலோ, அன்னை தந்தை தான் வணங்கி வந்திருக்கும் அருமை நல்ல வந்திருக்கின்ற உறவுகள் சபை வணங்கி பெரிய குளம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி, பொல்லாத ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி. அவோய்
அன்னை தந்தை நான் வணங்கி அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி
அன்னை நந்தை நான் வணங்கி பெரிய குளம் அருமை சபையோர் வணங்கி அருமை சபையோர் வணங்கி பெரிய குளம் கிராமத்திலே என் கட்டண கட்டழகி நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி, நமக்கு ஐயனாரு குடியிருக்காரு குங்கும பொட்டழகி.
போடே
அவோய்
ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
அருள்வாக்கு சொல்லி வச்சா என் பொல்லாத ஐயனாருக்கா ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா ஏ ஏ ஏ ஏ
அருள்வாக்கு சொல்லி வச்சா வெள்ள குதிரையில புறப்படுவதா ஐயனாரு. ஏழை மக்களை வாழ வச்சா, நம்ம ஏழை மக்களை வாழ வச்சா. தர்ஜனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி, தர்ஜனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி. எனக்கு அழகமலையான் குலசாமி குங்கும பொட்டழகி.
ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ ஏலோ எலேலோ எலேலமா எலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி உள்ள ஆதி கிழவே வளர்த்து காரி மாடு ரெண்டு ஓட்டி நம்ம காரி மாட்டை ரெண்ட பூட்டிய.
சரட்டு வண்டி ஓட்டி ஏ ஏ ஏ ஏ ஓடு.
சரட்டு வண்டி ஓட்டி தலங்க மணி மாடு ஓட்டி நம்ம தலங்க மணி மாடு ஓட்டி சாயங்காலம் போற வண்டிய ஏமாமா.
ஆமாண்டோ சாயங்காலம் போல வந்து ஏ மாமா
நம்ம ஐயனார் வாசலுக்கு எலேல மாமா, நம்ம ஐயனார் வாசலுக்கு எலேல மாமா.
மாமா.
சாமியை கும்பிட்டாச்சு. உலகத்துல சாமி இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்துக்கு பத்து பேர் செய்வேன்னு வைக்கிறேன்.
ஆமாண்ணே,
ஏ வாழை பொறுக்கு பொறுத்தாத்தே நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம்லடா. வாழை பொறுக்கவே மாட்டேன். புதுசா பைக் எடுத்து ஒருத்தன் காட்டினா அந்த பைக்கில் லைட்டை மைய தடவிட்டு போயிருவேன். டயர் போய் பாலமட்டுக்கு அங்கிட்டு வெளிக்கிட்டும். இந்த உலகம் அப்படி இருக்கு. அதே மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, இந்த நம்ம பிறந்த பிறவியோ இந்த வாழ்க்கையோ நிரந்தரம் கிடையாது. வந்த நம்ம முன்னோர்களை பூரா இங்கேயே ஜாகாம இருந்துட்டா நம்மளுக்கு இடம் இருக்குமா? நீங்க நாடகம் பார்க்க முடியுமா எல்லாரும்?
இருக்காது, முடியாது.
அதனால என்ன சொல்றேன், இருக்கிற வரைக்கும் யாருக்கும் உபத்திரியம் பண்ணாம நல்ல மனுஷனா நீ வாழ்ந்து விட்டு போ. ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா உண்மையிலே நல்ல மனுஷன், உண்மைதான். நாட்டுக்கோழி சோறு போட்டாரு, மருதமணி ரெண்டு எலும்பு சேமிக்கலைன்னு கம்மாக்கில கொடுத்து கிடக்கேன். இவன் மணிகண்டன் பெட்டிக்கானே எட்டு தடவை வாங்கிட்டு இன்னும் மோர் இருக்கான்னு கேட்கிறேன். ஆனா உங்களையெல்லாம் விருந்தாடி கூட்டு போனா ரெண்டு சுப்பு அரிசியை காலி பண்ணிடுவேரா? போங்கதுமாப்பா. ஐயா பிரசிடண்ட் ஐயா, அந்த ஐயனாரோட அருளோடு பதினெட்டாம் படி கருப்பனோட அருளோடு நீங்க நல்லா இருக்கணும் ஐயா. என்னை மதிக்கவே இல்லையடா அவரு. இந்தா வெளியே பேசுறது நல்லா கேக்குதா? கேக்குதா? அப்படி கேட்காத ஆளு பூரா வந்து இங்கே உட்காரு. அந்த பாத்தியா? ஹலோ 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 சார் போச்சு இன்னும் ஏத்தனை. உண்மையிலேயே Raja K R A Raja radio Saranthangi உரிமையாளர் we Kamaraj மைசெட் ஓனர் யாரு? ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்லு. ரெண்டு தடவை பேரை சொல்லிவிட்டேன். ஏன்னா பூராமே எனக்கு சொந்தம். எப்படி சொந்தம்னா, இந்த உலகத்துல எங்கெங்கே தமிழர்கள் வாழ்றாங்களோ அத்தனை தமிழர்களும் எனக்கு சொந்தக்காரங்க. பேரன்பு கொண்ட இந்த நாடகத்தை எப்படியாவது பார்க்கணும். எம் கே ராதாகிருஷ்ணன் பப்புனா வர்றாப்புல, பத்தாவதுக்கு சூத்தூத்தி மருதமணி வர்றேன், மற்றும் திறமையான என் அன்பு கலைஞர் எல்லாம் வந்திருக்காங்கண்டு வந்ததுக்கு உங்கள் அத்தனை பேர் பாதத்தை தொட முடியாது, குறுக்கு பெயின்னு இங்கிருந்தே தொட்டு கும்பிடுறேன். எல்லாத்துக்கும் நன்றி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சு நாடகம் நின்று போச்சு.
என்ன சொல்றீங்க?
கேம் கர்த்தாகே நாடகம் லாக்குகே கொத்துரா வெண்ணமையான பெரிய மதுரை முத்து காமெடி அடிச்சாருன்னா எட்டு பேர் கண்ணீர் வர வச்சு சீமக்கருக்கு போயிடுவாங்க. என்ன பேசுற?
சீ சீமக்கருவில போய் என்னன்னு வாங்க?
மண்டி ஓட்டு செருப்பு எடுத்து மண்ணை தொலைச்சிட்டு உன்னைய பார்த்தோம்னு செருப்பு அடிச்சுக்கிடுவாங்க. இருடா தூக்கத்துல நான் பாட்டுக்க டான்ஸை தூக்குறோம்ட்டு வீட்டுல கிடந்த கிரேண்டரை தூக்கிட்டேன். அதுல ஓனதே அந்த கை. யாரும் என்னை கேட்டக்கூடாதுல்ல,
நான் கேட்கலாம்னு நினைச்சேன், சொல்லிட்டியண்ணே.
நான் சுதாரிச்சிருவேன்டா. நீ பிளான் எனக்கு தெரியாதா? இந்த நாடகத்தை பார்க்க வந்தவளுக்கு ஒரு வணக்கம். இது என்ன நாடகம்னே தெரியாம சில பேர் வந்திருப்பேன், உண்மைதானே? அதே மாதிரி பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிப்பேன்னு எச்சி புத்திலே வந்திருப்பேன். கட்டி பிடிக்கலாம், ஆனா அது எவன் பொண்டாட்டின்னு தெரியல. அவ ஆளு பார்த்தா நமிதா மாதிரி இருக்க ஒவ்வொரு தொடையும்.
ஏன் நமிதாவே வந்திருக்காங்களாண்ணே?
ஏன் கோமி வாங்க போறியா? ஏண்டா அடே, இதுல யாரும் பெரிய ஆள் இல்லடா. இதுல யாரும் உலகத்துல பெரிய ஆள்னா பத்து மாசம் சுமந்து பத்துச்சுவாரு தாய், அதான்டா பெரிய ஆள். அலங்காநல்லூர் பாலமேட்டுல இருந்து வந்திருக்கீங்களா? வந்தாலும் கைதுக்கு அலங்காநல்லூர் பாலமேடு. உங்களுக்கு ஒரு விஷயம், அலங்காநல்லூர் பாலமேடு இந்த பகுதியில ஜல்லிக்கட்டுக்கு புகழ் பெற்றது, சரிதானே? ஆனா இங்க எல்லா மாட்டுக்கும் கார் கொடுக்குறாளா? நல்ல விளையாட்டு மாட்டுக்கு, நல்ல புடிகார சிங்கங்களுக்கு தான் நீங்க பரிசு கொடுக்குறீங்க, உண்மைதானே? அதே மாதிரிதான்டா திறமைக்குத்தான் பரிசு. இதுல யாரும் பெரிய ஆள் இல்லை.
தண்ணிய போட்டேன் முண்டை, தண்ணிய போடாட்டா இவ்வளவு சவுண்ட் வருமாடா? அது வெதர்ல சித்தரும்பு கடிச்சு நக்குனது மாதிரி யோ அப்படின்னா உண்மைதானே ஐயா? தண்ணிய அடிங்க, கூட்டு சேர்ந்து தண்ணி அடிக்காது. நீயா ஒரு கோட்டை வாங்கி கம்மாக்கரில் உட்காந்து அடிச்சு விட்டு சைடிஸ் இல்லாட்டாலும் கருவ கொலையாவது மோந்து வந்துட்டு போயிரு. கூட்டு சேர்ந்து அடிக்கும் போது முத உன்னைய செலவழித்து விட்டுருவேன். ஏ பிளான் பண்ணுவாங்கப்பா. நல்லா காசு ஒரு ஐயாயிரம் வச்சிருந்தான்னா அவனை முத சைஸா கட்டிங்க ஊத்தி விடுவாங்க. ஒவ்வொரு தாளா இறக்க விடுவேன். கடைசியில ஐயாயிரம் வச்சிருக்கவே சட்டி முத கொண்டு இல்லாம முண்டமா தாண்டா போவேன். இது நடந்திருக்கா நடக்கலையா? இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த நாடகத்துக்கு வரும்போது ஆசைப்பட்ட ஆளுகள்கிட்ட பைக் இருக்காது. இந்த கூட ஒரு ஆளை புடிச்சு அந்த பைக்கை கேட்க ஏய் பேசாம இருப்பா வேப்பாய மேனே, ஏன்னா ஏன் பூமிக்கு பாரமா இருக்க? தண்ணிய தம்பி வெதர் தெரிச்சு போவான். தண்ணி அடிச்சுட்டு பேசாம நாடகம் பாருங்க. ஐயா நான் இங்க வந்துட்டேன்னா பத்து மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த ஊரு என் கண்ட்ரோல் தான் இருக்கும். நான் ஒரு சிஐடி அதிகாரி மாதிரி. அதுக்கப்புறம் நீங்க நோத்தாங்கமான வஞ்சாலும் பரவாயில்ல, காசு வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன்.
அட்டென்ஷன்
Yes sir.
அண்ணே, சிஐடி ஆபீசர்ண்ணே.
சரி சரி, அவன் பெரிய சிஐடி தான். எப்படி கிளப்பி விடுறான் பாரு விரலிய. என்னைய பொறுத்தளவு பத்து பேரை வாழ வச்சுட்டு இந்த உலகத்தை விட்டு போகணும், அதே என்னுடைய லட்சியம். இது விளம்பரம் அல்ல. இன்னைக்கு சும்மா ஊதாரியா சுத்தி திரால ஒரு சில இளைஞர்கள், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு. நீ ஏன் பிறந்த, ஏதாவது ஒண்ணு சாதிச்சுட்டு போ. அது நல்லா சாதிக்கிறாங்களே. அப்படித்தான் பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னேன், ஜாதிரா ஜாதிரா நல்லா சாதிச்சிட்டேன். முத ஒரு கோட்டை அடிச்சா உமட்டுச்சு மச்சான், இப்போ ஒரு பக்காடியில மூணு புல்லு தாங்குது மச்சான். எல்லாம் உங்க கருப்பனோட அருள் தான்றேன். ஏண்டா இது ஜாதி பாடா? அதே மாதிரி பெண்கள், பெண்கள் ஆத்தா நீங்க நல்லா இருக்கணும் தான். நீங்க இல்லாட்ட எங்களுக்கெல்லாம் சோறு கிடையாது. ஹோட்டல்ல போனோம்னா அங்கேயும் ஜவராஜக்காரன் தான் பிரேரேஜ்னு ஓட்டு விளக்கணையை போட்டு சப்பு சப்புன்னு அடிக்கிறேன். அவனுக்கு நம்ம சொல்றது தெரியல. புரட்டாண்டா கியா வீச்சுகே கோயில ஓடுறாண்டா ரெண்டு கிலோவை போட்டுக்கிட்டு வடிஞ்சு அதையும் ஊத்திட்டே நம்ம சலுப்புறான். எல்லாரும் சுதாரிச்சு பொழைச்சுக்கங்க. எந்த மாநிலமா இருந்தாலும் எந்த நாடா இருந்தாலும் தமிழகத்துல வந்தால் என் தமிழன் யாரையும் வாழ வச்சுதான் பழக்கம், யாரு வயிற்றுல அடிச்சது பழக்கம். அதனாலதான் எந்த நாட்டுக்கு போனாலும் என் தமிழன் உடனே அந்த நாட்டு மக்களோட அன்பா பழகக்கூடிய சக்தி தமிழன்ட்ட உண்டு.
அதே மாதிரி நம்ம தமிழன்ட்ட எல்லா வேலையும் உண்டு, எல்லா வேலையும் உண்டு. இந்தா ஏத்தி விடுவேன், இறக்கி விடுவேன். ஒரே ஒரு விஷயம், நீங்க எல்லாருமே ஹெல்மெட் போட்டுதான் பைக் ஓட்டுறீங்களா? கிடையாது. ஹெல்மெட் பூரா பொம்பளை ஆளு பூரா எடுத்து வீட்டுல கோழியை அடை வச்சிருக்க. கோம்புரிஞ்சி அங்கே ஹெல்மெட் இல்லாம மோதிரத்தை அடை வச்சு கட்டுறேன். இதே இன்னைக்கு வாழ்க்கை. அதே மாதிரி இதுல என்னன்னா, போலீஸுக்கார போய் ஒரு ஆளை புடிச்சு விட்டாங்கன்னா அந்த ஒரு ஆளை ஆயிரம் ரூபாய் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர மாட்டேன். அவன் ஒரு நாள் ஃபுல்லா போலீஸ் வேலை வைப்பேன். அங்கேயே பாலத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு போற பைக்கை பூரா சிக்னல் கொடுப்பேன். ப்ரோ எங்கே போறீங்க? இங்க அலங்கநல்லூர் பக்கம் போறேன். Police bro. போலீஸா? அப்ப நான் வரும்போது இல்லையே, இருக்கா ஆயிரம் ரூபாய் போச்சு. நீங்க எங்க போறீங்க? சும்மா தான் மச்சான பார்க்க போறேன். சரி நாளைக்கு போய்க்கிறேன், திரும்பிடுவேன். அடுத்து ஒரு ஆள் ஐம்பதுல வர்றேன், அவனை சிக்னல் கொடுக்குறேன். ப்ரோ அவன் விடுறா வண்டியா. அடுத்து ஒரு ஆள் நூறுல வந்துகிட்டு இருந்தேன், சரியான ஸ்பீடு. கூப்பிட கூப்பிட கேட்கல. ப்ரோ அப்படின்னேன். அவன் விட்டுட்டான்டா சீமக்கல்ல சட்டா சடன்னு விட்டு வீலு ஒரு பக்கம் கிடக்கு, டேங்க் ஒரு பக்கம் கிடக்கு, அவன் வேட்டி ஒரு பக்கம் கிடக்கு. அரசு மூஞ்சி இஞ்சிலாம் வீங்கி பெரிய ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்கேன். அவனை விசாரிக்க போன ஒரு ஆளு சொல்றேன், நீ வண்டி நல்லா ஓட்டுவியாடா, நீ எப்படிடா விழுந்த? நல்லா தாண்டா ஓட்டுவேன். எவனு தெரியல, தரதல பையன் மயன் மண்டைய மண்டைய காமிச்சேன். திரும்புறதுக்குள்ள ஏன் மண்டையை கொண்டு விட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு. அதே மாதிரி தலைக்கவசம் உயிர் கவசம் நீங்க போட்டுக்கங்க எல்லாமே. ஏன்னா உடம்புல எந்த அடி எந்த இடம் அடிபட்டாலும் டாக்டர் காப்பாத்திடுவாங்க. காப்பாற்ற முடியாத இடம்னா இந்த தலைப்பகுதி தான். நான் வந்து நகைச்சுவை மட்டும் பண்ணிட்டு போறதுக்கு இங்க வரல. நீங்கள் அத்தனை பேருமே எனக்கு நூறாண்டு காலம் உறவுகளா வேண்டும். எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிற யார் இருக்கா? உங்களை விட்டா யார் இருக்கா? குடிக்கிற ஆளு நான் குடிக்காத குடிக்காதுன்னு சொன்னேன். ஏன் வீடியோவை பார்ல வச்சுக்கிட்டு ஒரு பத்து பேரு அண்ணே எம்கேஆர் வீடியோ பார்த்தா சேர்த்து ரெண்டு ரவுண்டு உள்ள போகுதுன்னு போட்டு விடுறேன். எனக்கு நான் அதுல கருத்து சொல்லி புலந்தேன். எங்கிட்ட கருத்து சொல்ல உள்ள செல்ஃபி எடுக்க வர ஆளு சித்திரப்படுத்துறேன். நிறைய போதையில செல்ல அப்படியே வச்சுக்கிட்டு எம்கேஆர் அண்ணே லேசா கண்ணத்தை அப்படி திருப்பு அப்படி திருப்புன்னு கிருச்சுன்னு எடுத்துட்டு போனேன். என்னையும் எடுக்கல, அவன் மூஞ்சி எடுத்துட்டு போயிட்டேன். அன்பு எங்க இருக்கு அப்படின்னா குடிக்கிற ஆளுகள்லாம் கெட்ட ஆளு கிடையாது. அதே மாதிரி பெண்களுக்கு சொல்றேன், அதான் நம்ம வீட்டுக்காரன் நம்ம குடிச்சுட்டு வந்து டெய்லி அடிக்கிறான்னு நீ பாட்டு கராத்த கிளாஸ் கும்பு கிளாஸ் எல்லாம் போக வேணாம். நீ என்ன பண்றேன்னா அவர் ஒரு கோட்டை அடிச்சு வந்தாருன்னு நீ பக்காடியில அவனை ஒரு கோட்டை போட்டு உட்காந்துரு. அவன் என்னடி மோத்தாண்ட நீ என்னடா கொம்பான்ட்டு குடும்பம் புழு புழுன்னு இருக்கும், லீவ் விட்டுருவாங்க.
இதெல்லாம் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கணும், சிரிக்கிறதுக்கு இல்லைன்னே. அடியாத உள்ள படியாத. நீங்க எல்லாருமே பள்ளிக்கூடம் எப்படி போனீங்க? சின்ன வயசுல காதை தொடணும். காதை தொட்டாத்தே பள்ளிக்கூடத்துல சேப்பா. இன்னைக்கு தவந்து செவத்தை தொட்டாலே மஞ்ச வேணும் வந்து நிக்குதுடா. அவங்க ஆத்தா ரெண்டு இட்லிய ஒரு இட்லியை ஊட்டி விட்டு ஒரு இட்லியை அவங்க ஆத்தா திண்டு குதி விட்டு மாசம் எழுபத்தஞ்சாயிரம் கட்டுற. அதே மாதிரி அரசு பள்ளிக்கூடத்துல உங்க குழந்தைகளை படிக்க வை.
சூப்பர்.
ஏன் அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சதுனாலதான் உலக நாட்டுக்கே பயங்காட்டி திரும்பி பார்க்க வச்சார் ஒரு தமிழை. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பேய்க்கிரம்பில் பிறந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். சரிதானப்பு? எதுக்கு காசை போட்டு கறியாக்குற? நம்ம எல்லாம் போய் அந்த காலத்துல நம்ம அப்பா அம்மா எல்லாம் எங்க ஐயா கோடாங்கி குறி வைப்பாங்க. நாங்க பரம்பரை கோடாங்கி பதினோரு ரூபா வைப்பாங்க தச்சனை. அந்த ஒரு ரூபாய்க்காகவே நான் சாம்பிராணி ஓடுவேன். எங்க ஐயா குறிய எப்படா முடிப்பேன், எப்படா ஒரு ரூபா கொடுப்பேன் அப்படின்னு கெஞ்சி கதறி அதுல ஒரு ஆளு குறிவாக்க வந்துட்டாரு எங்க ஐயாட்ட. அந்த கிழவே வயசு தொண்ணூறு இருக்கும். தொண்ணூறு இருந்தவனே எங்க ஐயா கம்மாயில குளிச்சுக்கிட்டு இருக்கும் போது, டே ராதா அப்படின்ட்டாரு என்னைய. என்னையா போய் தூக்கல் எடுத்து சாம்பிராணிய போட்டு வைடா இருந்தார். நான் போய் அடுப்பு கறி அள்ளி போட்டா பிடிக்க மாட்டேங்குது மலைக்கு. அதுக்கு ஊதாங்களை வச்சு பூ பூன்னு ஊதி ஒரு வழியா கங்க வளர்த்துட்டேன். வளர்த்தா எங்க ஐயா அந்த தொண்ணூறு வயசு கிழவனுக்கு குறி சொல்றாரு. அரி அரி நமச்சிவாய குருவே நமச்சிவாய என் குருலிங்க நமச்சிவாய முந்திவி துந்திவி நாயகனே எப்பே முருகனுக்கு உந்தவனே ஆனை முகத்தோனே அடங்கி தந்த முகம் பேனை வைத்தோனே பெருச்சாலி வாகனே. அந்த தொண்ணூறு வயசு கிழமை அழுதுட்டேன். ஐயா வேமா சொல்லியா பசு திரும்பிடும். ஏன்னா எங்க ஊருக்கு டயத்துக்கு தான் பசு. மறுபடியும் எங்க ஐயா அடிச்சார், நீங்க ஒன்னா பிறக்கணும், நீங்க ஒரு தாயும் பாலும் உங்கணும், உங்க தாயோட பிள்ளை தமிழ் வழி கூட்டத்துல ஏற்பட்ட வாட்டம் என்று எண்ணி சொன்னேன் பஞ்சாயம் கடுப்பை எடுத்துரைத்தே ஒரு நாயம். அவன் உருண்டேன். உருண்டவனே நான் சொன்னேன், அங்கிட்டு தள்ளி போடா மண்டை மசல்ல கத்திய புடிச்சு தொலைச்சாமடா. திருப்பி எங்க ஐயா சொன்னார், ஐயா மாதம் மூணாம் தேதி உனக்கு முக்காலும் சத்தியமா தொட்டி கட்டுறேன்டா, அழகு மலை கண்ணே ஆம்பளை புள்ள வரப்பான்னு அவன் மண்டையில அடிச்சாரு வாரு. அந்த தொண்ணூறு வயசு கிழவே எங்க ஐயாவை திருப்பிக்கிட்டு ஒரு நாள் தான் விட்டேன்.
என்ன அடிச்சாரு?
ஏன்னா குடும்ப கட்டுப்பாடு பண்ணி என் பொண்டாட்டிக்கு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு, எப்படா புள்ள வரக்கும். பட்டாக்குன்னு அடுத்த அடி என்னை ஓங்கனியா பறிச்சு மக்கள்ல விழுந்து ஓடிட்டேன். ஆனா அந்த ஆளு செருப்பை போட்டு விரட்டியே வந்தாங்க.
ஏன் இதெல்லாம் நகைச்சுவை சார்ந்து நம்ம பேசுறோம். உலக மக்களை பூரா நம்மளை முட்டாளாக்கி அறிவாளாக்கினா யார்? அகோரி கலையரசே. பாத்தீங்கன்னா ஆளு பார்த்தா மருதமணிக்கு பிறந்த மாதிரி இருப்பேன். அவன் ஆக்குனேன் ஆத்தா நான் கூப்பிட்டா வரும் பூரி சாப்பிடுன்றேன். சாமி எப்படி இப்படி மாறுது அப்படின்னா, தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு தெய்வமும் துடியானவை. அதே மாதிரி உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன், ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய பிறந்துச்சுன்னா பாண்டி, காளீஸ்வரி, முனியாண்டி இப்படி சாமிகளோட துடியான பேரை வைக்காதீங்க. கோபக்குறி அதிகமா இருக்கும். அந்த தெய்வம் மாதிரி தான் இருக்கும். அப்படி பேரெல்லாம் பாருங்க, நல்லா வாட்ச் பண்ணி பாருங்க. பாண்டின்ற ஆளுகள்லாம் சம்பந்தம் இல்லாததுக்கெல்லாம் வேட்டியத்துக்கு சண்டை விடுவாங்க. உண்மைதானே? அது வைக்கக்கூடாது. சாதுவான பேர்களை வைத்தால் குழந்தை படிப்பிலே கல்வியிலே கவனம் செலுத்தும். நீ பெரிய பெரிய சாமிகளுடைய துடியான பேரை வச்சேன்னா அவன் வேற மாதிரி கிளம்பிடுவேன். இது ஐதீகத்துல இருக்குப்பா, சும்மா சொல்லல. இன்னைக்கு சாமியாடி உண்மையான சாமியாடி அந்த கூட்டத்துக்குள்ளே இருக்காங்க. நான் சொல்வது ஒரு சில போலி சாமியை சொல்றேன். அப்பெல்லாம் அருவாளை ஏறி நிற்கும் போது ஊரே திரண்டு ஆயிரக்கணக்கு நிற்கும் போது என்ன ஏப்பான்? கோல்டு வின்னர் என்ன குறையணும், உப்பு விலை குறையணும், மண்ணெண்ணெய் குறையணும்னா கருப்பன்ட்ட கேட்பான். கேட்கிற ஒரே வார்த்தை, கருப்பா எப்படா மழை பெய்யும்? அப்படி அருவாளை ஏறி நின்று வயசானவ சொல்லுவாங்க, பதினாறு நாள்ல முக்கால் சத்தியமா கருப்பை மழை இறக்குறான்டா பேஞ்சு. இப்ப திமுருக்கு கோயில் உனக்கா எனக்கா? நீ என்ன வெண்ணமையன் சாமியாடுற? அந்த சாமியில எங்க ஆத்தாவும் பிறந்திருக்கான்னு அவனே ஆடுறேன். அப்படி ஆடிக்கிட்டு ஒரு இளவட்ட பையன் லேசா பக்காடிய நினைச்சிருப்பேன் போல. நினைச்சுக்கிட்டு அருவா மலை ஏறிக்கிட்டு கோயிந்தா கோயிந்தாங்க. ஊருக்கார ஊரா கருப்பா மழை எப்ப பெய்யும் தெரிஞ்சா தானே சொல்லுவேன். அவன் சமாளிச்சான் பாரு, மழை மழை கருப்பன்ட்டே மழையை கேட்கிற அப்படின்னு குளிச்சுட்ட என்ன சொல்லலாம்? மறுபடியும் நூத்தி இருபத்தி ஏழு நாள்ல மழை பெய்யும்டா, எப்படியும் பேஞ்சிடும். இது ஏன் சொல்ல வரேன்னா, தெய்வங்கள் எப்படி காட்சி அளிக்கும்னா முழு மனதோடு பக்தியோடு எவன் ஒருத்தன் ஆண்டவன் நமக்கு இதை செய்வேன், நம்ம சாமி இதை செய்யும்னு சொல்றவனுக்கு கண்டிப்பா ஆண்டவன் காட்சி அளிப்பேன். நீங்க எத்தனை கோயிலுக்கு வேணாலும் அன்னதானம் செய்யலாம், எத்தனை கோயிலுக்கு வேணாலும் நீங்க உருண்டு சாமி கும்பிடலாம். ஆனால் உங்க பாட்டை முப்பாட்டை கட்டி காத்த உங்க குலசாமியை மட்டும் மறந்துடக்கூடாது, குலதெய்வத்தை மட்டும் மறந்துடக்கூடாது. அதே மெயின். இவன் சுச்சி ஒரு சாங் பாடிக்கிறோம்.
நீங்க வந்து பேசுங்க. அண்ணே.
வாங்க வாங்க, குடிச்சுக்கங்கப்பா. பழனிசாமி முளையூர், மலையூரா மலையூர். மருத்துவம் கற்காமலே மக்களின் மனதில் இருக்கும் மன கஷ்டத்தை. காசு பெரிய காசு, காசு பெருசு கிடையாது எனக்கெல்லாம். ஏன் இப்ப காசு நான் அப்படி சொல்றேன்னா, மணிகண்டா, ஒரு இரு வருஷத்துக்கு முன்னாடி நான் படிக்கலடா. ஆறாவது ஆறாவதுல பாதி நின்றவன் சர்டிபிகேட்ல இருக்கும். நான் வெளிப்படையா உண்மையை பேசுவேன். மெட்ராஸ்ல முறுக்கு வைக்கும் போது பசி எடுத்துரும். அன்னைக்கு பார்த்தா சோத்துக்காக சில பேர்த்த கெஞ்சுவேன், சோறு போடுங்க. அன்னைக்கு உதவாத காசு இன்னைக்கு பல லட்சம் சம்பாரிச்சு என்னடா பெரிய காசு. அதனாலதான் பழச மறக்காம எங்கெங்க ஏழை மக்கள் கஷ்டப்படுதோ முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்ய புறப்பட்டேன். இதே உண்மை. நீங்க பழச மறக்க கூடாது. இன்னைக்கு எத்தனை பேர் பழச மறந்து விட்டு கஞ்சி இல்லாம வச்சிருக்கேன். இந்தா ரூம் பாய் இப்படி ஒரு சாங் பாடுவோம். ஹலோ.